உன்னை நீ சாட்டையில அடிச்சுக்கிறன்னா உன்னுடைய சிந்தனையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாரு. தமிழ் இளைஞர்கள் நாங்க கட்டாயம் பண்ணுவோம். அவரை ஒரு நாள் செருப்பால் அடிப்போம்.
இந்த இளைஞர்கள் மத்தியில் அவர் வந்து அரசியல் நிலைநிறுத்தத்துக்காக பண்ண மாதிரி தான் நினைக்கிறேன்.
லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம் எதுவும் பெருசாக ஒன்றும் ஸ்டண்ட் பண்ணல. அதனால இப்போ புதுசாக ஒன்று பண்ணியிருக்காரு.
பன்மையா அவர் உச்சத்துக்கு மேல போயிட்டு அவர் சாட்டையால் அடிக்கிறேங்கிறாரு.
இது வந்து ஒரு கோமாளித்தனமான ஒரு விஷயம். வந்து
பார்த்தா ஒரு காமெடியாக தான் எங்களுக்கு தோணுது அதை பார்க்கும்போது.
அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு சாபக்கேடுன்னு நான் சொல்லுவேன். அது எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு அதிகாரி தன்னுடைய வேலையை வந்து துறந்து விட்டு வந்து எப்படியான சிந்தனைகளை இந்த தமிழ் சமூகத்துல வந்து புகுத்துறாருன்னு பாருங்க. ஒரு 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 இலக்கை அடைய வேண்டும் என்றால் வந்து அந்த கருத்துக்கு எதிரான போராட்டங்களை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்கணும். அதை இல்லாம சாட்டையை வச்சுக்கிட்டு தன்னையே அடிச்சுக்கிறேங்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு பாருங்க. இதுக்கு ஏன் ஐபிஎஸ் படிக்கணும் நீ? இதுக்கு ஏன் நீ ஐபிஎஸ் படிக்கணும்? ஐபிஎஸ் படித்து நான் ஒரு இளைஞன், நான் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி இங்கே சாதியால் பிளவுபட்டு இருக்கிற மக்களை வந்து தன்னுடைய பக்கம் ஈர்த்து கொண்டு வந்து அவங்கள்ட்ட வந்து நான் படித்தவன் அப்படின்னு சொல்லி நற்பெயரை காமிக்கிறேன். ஆனால் நீ படித்தவன் என்பதற்கு அடையாளமாக எதுவுமே இல்லை. நீ அடிமுட்டாள் என்பதற்கு சிறந்த அடையாளம் வந்து நீ பாஜகவில் இருப்பது. அதை தாண்டி அதை பின்தொடர்ந்து இன்னைக்கு நீ உன்னை நீ சாட்டையால அடிச்சுக்கிறன்னா உன்னுடைய சிந்தனையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அப்ப நீ என்ன தமிழ்நாட்டுல மாற்று அரசியலை விதைக்க போற? உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் எப்படி ஒரு ஒரு பின்னோக்கு சிந்தனைகளை கொண்டவராக இருக்கிறாரோ அதே மாதிரிதான் ஒரு ஒரு அண்ணாமலையும் இருக்கிறாரு. அவர் படித்ததற்கான எந்த ஒரு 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 அவருக்கான அந்த ஒரு எதுவுமே கிடையாது அவர்கிட்ட. அது நல்லா வெளிப்படையா தெரியுது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் அவர் சாட்டையடி இப்போ வந்து பண்ணியிருக்கிறது. இன்னும் நிறைய பண்ணுவார், சாட்டையடி பண்ணுவார், செருப்பால் அடிச்சுக்குவார். அவர் பிஜேபியில இருந்தால் அவர் கண்டிப்பாக செருப்பால் அடிச்சுக்கிற சூழ்நிலை வரும். அவர் அடிக்கிறாரோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக அண்ணாமலை, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு சித்தாந்தம் தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய சித்தாந்தம். அதை வந்து தமிழக மக்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். தமிழ் இளைஞர்கள் நாங்கள் கட்டாயம் பண்ணுவோம். அவரை ஒரு நாள் செருப்பால் அடிப்போம்.
அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிறது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்பதில்லை. ஏன்னா எவ்வளோ அறிவார்ந்த கருத்துக்களை எடுத்து சொல்கிறோம், முன்னேறிட்டு இருக்கோம், அறிவியல் சம்மந்தமாக முன்னேறிட்டு இருக்கோம். இந்த இளைஞர்கள் மத்தியில் அவர் வந்து அரசியல் நிலைநிறுத்தத்துக்காக பண்ண மாதிரி தான் நினைக்கிறேன் நான். இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஜேபினா பிஜேபியோட இது வந்து நியூஸ் பேப்பரில் அதிகமாக வரணும். அந்த மாதிரி நிகழ்வுல அவர் சாட்டையால் அடிச்சுட்டு நான் அமெரிக்காலேருந்து வந்துட்டேன், பிஜேபி பரபரப்பாக இருக்குது அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கு அவர் சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. மற்ற பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ட்ரெண்ட் பண்ணுறாங்க. இப்போ திருமாவளவன் அண்ணன் என்ன பண்ணுறாரு, ஆதவ் அவரை விட்டு பேச சொல்லுவார், அப்புறம் அது ஒரு இதாக கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னை நிலைநிறுத்துறதுக்காக இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
அது வந்து ஒரு லண்டன்லேருந்து வந்ததுக்கப்புறம் எதுவும் பெருசாக ஒன்றும் ஸ்டண்ட் பண்ணல. அதனால் இப்போ புதுசாக ஒன்று பண்ணியிருக்காரு. அது உங்களுக்கு தெரியும், அந்த காணொலி பார்த்துருப்பீங்க, சாட்டை வந்து எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. திரைப்படங்களில் பயன்படுத்துகிற சாட்டை அது வந்து பண்ணி இன்னி இது பண்ணுறாரு, ஏதாவது பண்ணி இது பண்ணணுன்னு. ஏற்கனவே கடந்த தேர்தல்லையே எல்லாருக்கும் தெரியும், அதோட முடிஞ்சு போச்சு பாஜகன்னு. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளார, அந்த நம்பிக்கையை பாராட்டணும். ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்கு அவர்கிட்ட.
இது வந்து ஒரு கோமாளித்தனமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசு இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மற்றபடி எல்லாம் சரியில்லைன்னா இதை முழு கண்ட்ரோல் பண்ணுறது மத்திய அரசு வந்து அவங்க அதிகாரத்தில் கையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் மக்களை திசை திருப்புற இது திராவிட ஆரிய கூட்டாளிகளோட வெக்கக்கட்டான ஒரு செயல் வந்து. இவன் சாராய கடையை ஓப்பன் பண்ணுவான், அவன் சாராய கடையை எதிர்ப்பாங்கிற மாதிரி நடிப்பான் வந்து. அதே மாதிரி இந்த நிகழ்வுல வந்து மத்திய அரசுக்கிட்ட தப்பான அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு இல்லைன்னா தூக்கி வீச வேண்டியதானே. இவங்க ஒன்றும் பயன்படுத்தாத அரசாங்கம் இல்லையே. அப்போ இது ஒரு கூட்டு களவாணித்தனம் பண்ணுறாங்க. இது மக்கள் புறக்கணிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து.
அது திராவிட மாடல் அரசை வந்து வன்மையாக அவர் உச்சத்துக்கு மேலே போயிட்டு அவர் சாட்டையால் அடிக்கிறேங்கிறாரு. அது வந்து அவர் சொல்கிற கருத்தில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவர் தனிநபரோட கருத்து தான். சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னா அவர் வெளிப்படுத்த முடியல. அவர் திராவிட மாடலை ஏற்று அதிகபட்சமாக எல்லா இடத்துலையும் மனு கொடுக்கறது, சென்ட்ரலில் பவர் வச்சு ஒன்றும் அவரால் சகிச்சிக்க முடியலைங்கிறதால அது வெளிப்படுத்தியிருக்காரு.
ஆமாம். எனக்கு என்னமோ சிறுபிள்ளைத்தனமாக தான் தெரியுது. அது வந்து ஒரு அரசியல் முதிர்வு உள்ள தலைவர் வந்து அந்த மாதிரி செய்கிறது ஒன்றும் இல்லை. அப்படி சாட்டையெல்லாம் அடித்து என்ன என்ன இது பண்ண போகிற? இப்போ பெட்ரோல் விலை டீசல் விலை உயர்த்துனதுனால நான் சாட்டையில் அடிச்சுக்கிறேன் அப்படின்றாரு. உயர்த்துறது எங்கேருந்து உயர்த்துறாங்க? நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? அப்போனா நீங்கள் சாட்டையில் அடிக்கிறத பார்த்தா ஒரு காமெடியாக தான் எங்களுக்கு தோணுது. அதை பார்க்கும்போது நீங்கள் நிர்ணயம் பண்ணுற இடத்துல கட்சியில் இருக்கீங்க, மத்திய அரசுல தான் நீங்கள் இருக்கீங்க. நீங்களே வந்து சாட்டையாட்டை அடிச்சுக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் அதை பார்த்து சிரிக்க தான் தோணுது, வேற ஒன்றும் சொல்ல தோணலை. அந்த மாதிரி. நன்றி.